யார்? ஆமாம், நீங்கள் டீச்சர் வீட்டில் தானே இருக்கிய? முன்னாடி இருந்து அங்கே தானே இருக்கிய நீங்கள்?
ஆமாம்.
உங்கள் பேர் நாச்சியார்.
நாச்சியார்.
இப்போ பிள்ளை என்ன படிச்சிருக்கு?
அவள் எம்ஏ எம்ஏ முடிச்சிருக்கா.
எம்ஏ முடித்து அதுக்கு
கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கா. ஆ,
டிஎன்பிஎஸ்சியா? சரி சரி. ஊர் எந்த ஊர் உங்களுக்கு? ஊர்
இந்த ஊர் தான், வவுசி நகர்.
பாவுஜி நகர்.
ஆ
அகத்திய ஞானப் பட்டறையாய் விளங்கும் அற்புத பிரபஞ்ச மகாசபையில் நற்சச்சங்கம நிகழ்வில் வந்தமர்ந்து கலந்து உயர்நிலையாய் அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் சிவம் உள்ளிட்ட இறைகளெல்லாம் ஆசி வழங்குகின்ற நிலைகளை ஏற்று தனது மகவினுடைய அற்புதமான முன்னேற்ற நிலைக்குரிய இகலோக முன்னேற்ற நிலைக்குரிய தேர்வு நிலையில் உயர வேண்டும், நற்தேர்ச்சி நிலை பெற வேண்டும் என்று வேண்டி நிற்கும் சீடரை அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நல்நிலையாய் நல்ல ஆசிகளை வழங்கி இறை திருநீற்று சாம்பதனை சித்தனிடமிருந்து பெற்று தன் மகவு தேர்வு நிலைக்கு செல்கின்ற பொழுதும் அத்தேர்வு நிலைக்குரிய முயற்சிகளில் ஈடுபடுகின்ற பொழுதும் நெற்றியில் திருநீறு இட்டு ஆற்றலாக அகத்திய நாமந்தனை உச்சரித்து அதிகாலை வேலைதனில் விளக்கேற்றி அகத்திய நாமமும் தென் திசை நோக்கி நின்று உச்சரித்து அற்புதமாக வலம் வருகின்ற பொழுது தேர்வு நிலையில் தேர்ச்சி நிலை பெறுகின்ற அற்புதமான ஆசிதனை வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம. காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே விளக்கேற்றி இங்கே பார்த்து அகத்திய பெருமான் நாமத்தை சொல்லணும்.
ஆ ஆ
விபூதி புகையில வாங்கிட்டு போவே, அதை கொண்டு போய் அந்த பிள்ளையை பூசிக்கிட சொல்லணும்.
ஆ
நீங்களும் பூசிட்டு சபையை நம்பி இருக்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரிங்க.